மக்களே, எங்கள் ஊரில் நல்ல வெயில் ஸ்டார்ட் ஆயிடுச்சுங்க. உங்கள் ஊர்ல எல்லாம் எப்படி? தோட்டத்தில் அதோட பிரதிபலிப்பு இருக்குது. என்னோட கவலை அப்படின்னு சொல்ல முடியாது, ரொம்ப கவனம் எல்லாமே இந்த ஹெர்பல்ஸ் மேலே தான் இருக்குது. இவங்களை வந்து அப்படியே கவனமாக வச்சுருக்கணும் அப்படின்ட்டு வெள்ளை கரிசலாங்கண்ணியெல்லாம் அப்படியே என்ன சொல்கிறது, அவரி அதுக்கு மேலே இருந்தாலும் செல்லக்குட்டிஸ் அவ்வளோ சீக்கிரம் நான் விட்டுற மாட்டேன். ஆரோவில்ல நடந்த இந்த காய்கறி கிழங்கு திருவிழாக்கு போயிட்டு நிறைய பேர் ரொம்ப கூட்ட சிஸ்டர், ஆனால் சீட்ஸ் எல்லாம் ரொம்ப கம்மியாக தான் அப்படின்னாங்க. என்னோடய வெல்விஷர் ஒருத்தங்க இவ்வளோதாங்க அப்படின்ட்டு ரெண்டே ரெண்டு வகை கத்திரி செடி, அதாவது வேங்கேரி கத்திரி, பாம்பு கத்திரி அப்படிங்கிற ரெண்டு வகையான கத்திரி விதைகள் மட்டும் இவ்வளவே தாங்க அவங்களால தர முடிஞ்சுது. இந்த பாரம்பரிய நாட்டு ரக காய்கறிகளுக்கு வந்து ரொம்ப ரொம்பவே டிமாண்டு. விதை சேகரிப்பாளர்கள்ட்ட கூட அந்த அளவுக்கு விதைகள் இல்லை அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. இந்த நிலைமையெல்லாம் கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்குது. அடுத்தது மூன்றாம் ஆண்டு மாபெரும் காய்கறி கிழங்கு திருவிழா வேலூரில் வர பிப்ரவரி டுவெண்ட்டி தேர்டு நடக்குது. கம்யூனிட்டி போஸ்ட்டில் ஷேர் பண்ணுறேன், மறக்காமல் நோட் பண்ணிக்கோங்க. Happy gardening.